نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: إياكم والجلوس في الطرقات. قالوا: يا رسول الله، ما لنا بد من مجالسنا، إلى آخره، أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் இந்த சாலைகளில் அமர்ந்து கொண்டு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள், இது போன்ற செயல்பாடுகள் இருக்கின்றது. இதில் மார்க்கம் என்ன சொல்கின்றது என்பதை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். மனிதர்களுடைய ஏதாவது ஒரு தங்களுடைய கோரிக்கைகளை அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றால் பல்வேறு விதமான போராட்டங்களை செய்கின்றார்கள். அதில் ஒன்று சாலை மறியல் எனக்கூடிய ஒரு போராட்டமும் இருக்கின்றது. அதே போன்று சிலர்கள் நாங்கள் அல்லாஹ்விற்கு அஞ்சுகின்றோம், தொழுகையுடைய நேரத்தை அந்த நேரத்தை தவறாமல் நாங்கள் தொழுகின்றோம் என்பதாக இருக்கக்கூடிய நபர்கள் சிலர்கள் செய்யக்கூடிய வேலைகள், சாலைகளிலே தங்களுடைய வாகனங்களை நிறுத்திவிட்டு சாலைகளிலே தொழுக ஆரம்பிப்பது, தொழுகின்றார்கள், பார்க்கின்றோம். அது இப்படி செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் மார்க்கம் இதற்கு அனுமதிக்கின்றதா, இந்த செயல்பாடுகள் கூடுமா என்பதை பற்றி பார்க்கக்கூடிய சமயங்களில் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் சாலைகளில் அமர்வதை தவிர்த்து விடுங்கள் என்று கூறினார்கள். மக்கள், அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் அங்கு அமராமல் இருக்க இயலாது, அங்கு அமர்ந்துதான் பல விஷயங்களை நாங்கள் பேசிக் கொள்கின்றோம் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அங்கு நீங்கள் அமர்ந்துதான் ஆக வேண்டும் என்றிருந்தால் சாலைக்கு அதன் உரிமையை கொடுத்து விடுங்கள் என்று கூறினார்கள். மக்கள் சாலையின் உரிமை என்றால் என்ன என்று வினவினர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்நிய பெண்களை பார்க்காமல் பார்வையை தாழ்த்திக் கொள்வதும், பாதசாரிகளுக்கு சொல்லாலோ செயலாலோ துன்பம் தராமல் இருப்பதும், முகமன் என்னும் சலாம் பதில் உரைப்பதும், நன்மை புரியும்படி கட்டளையிடுவதும், தீமையிலிருந்து தடுப்பதும் அதன் உரிமையாகும் என்று பதிலளித்தார்கள். இதுல நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள், ஒரு சாலை என்பது எதற்காக வேண்டி அமைக்கக்கூடிய சாலைகள்? போக்குவரத்திற்காக வேண்டி ஏற்படுத்தக்கூடியது. எந்த போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, போக்குவரத்திற்காக வேண்டி அமைக்கக்கூடியது. அந்த போக்குவரத்திற்குரியவர்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது, ஒண்ணு. அதே சமயத்துல அந்த இடங்களில் ஒரு மனிதன் அந்த சாலையோரமாகத்தான் வியாபாரம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. சாலையோர வியாபாரிகள் என்று சொல்கின்றார்களே, ஏழ்மைப்பட்டவர்கள் வியாபாரம் செய்யக்கூடியது, அல்லது தங்களுடைய கோரிக்கைகளை அரசுக்கு தெரிவிப்பது, அல்லது இது போன்று மேலே சொன்னது போன்று தொழுகையை இவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதாக எண்ணுகின்றோம் என்றால் அப்பொழுது எப்படி இருக்க வேண்டும்? மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடாது. மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாத சூழ்நிலைகளில் நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும் என்றால் நீங்கள் செய்து கொள்ளலாம். மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு சாலைகளுடைய அந்த உரிமைகளை, சாலைக்குரிய அதற்குரிய நீதங்களை நீங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி சொல்றாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, உரிமை என்றால் என்ன? சாலைக்கு என்ன உரிமை இருக்கு? நம்ம போட்ட சாலை தானே அப்படின்னு நினைப்போம். இல்ல, ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அதுல நீங்க வாட்டிக்கிட்டு இருந்துக்கிட்டு ஏதோ ஒரு விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், வியாபாரம் செய்கின்றீர்கள், அது ஏதோ ஒன்றை செய்கின்றீர்கள் என்றால் முதன்மையாக அந்நிய பெண்களை அவர்களை நீங்கள் ஏறெடுத்து பார்க்க கூடாது. உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தியதாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, நடந்து செல்லக்கூடியவர்களுக்கு உங்களுடைய சொல்லின் மூலியமாகவோ அல்லது உங்களுடைய செயலின் மூலியமாகவோ அவர்களுக்கு தொந்தரவுகள் இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கோஷங்கள் இவர்கள் எழுப்புகின்றார்கள் என்றால், அதாவது ஒரு ஆம்புலன்ஸ் வருதுன்னா அதுக்கு தான் நம்ம வழி விட்டு போகணும். ஒண்ணு என்ன செய்யறது இல்ல, இந்த கோஷத்தின் மூலியமாக எல்லாத்தையும் நாங்க நிக்கிற எப்படி வரலாம், இதுகளெல்லாம் அநீதங்கள் செய்யக்கூடிய உரிமை மீறல்கள், சாலைகளுடைய உரிமைகளை நாம் மீறுகின்றோம் என்பதாக. அப்ப அதற்கு நாம உடனடியாக நாம் பதில் சொல்ல வேண்டும்.
அவர்களுக்கு சொல்லாலோ செயலாலோ நம்முடைய எந்த ஒரு செயல்பாட்டின் காரணமாக தொந்தரவுகள் என்பது அவர்களுக்கு இருக்கக்கூடாது. அடுத்து என்ன சொல்றாங்க? மூன்றாவதாக ரசூலுல்லாஹி சொல்லக்கூடியது, எந்த அளவுக்கு அமைதியான முறைகளில் நாம் அங்கே அமர வேண்டும். அமைதியான முறையில் இருக்கணும்னா, ஒரு ஆள் வந்த டயத்துல அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொன்னா அவருக்கு பதில் சலாம் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நாம் அமைதி காத்து இருக்க வேண்டும். அடுத்தபடியாக நன்மையை ஏவக்கூடியதாக தீமையை தடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இந்த ஒன்றோடு தான் நம்ம என்ன செய்யணும்? CAA NRC போன்ற போராட்டத்துடைய சமயங்களில் நாம் இறங்கி நின்றிருந்தாலும் கூட பிறருக்கு இடையூறு இல்லாமல் நன்மையை ஏவக்கூடியதாக தீமையை தடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த இடங்கள் இருக்கும். அதனாலதான் அந்த சமயங்களில் அது செய்வதற்கு அனுமதி கொடுத்தார்கள். மார்க்கத்தில் மார்க்க அறிஞர்கள் இதை செய்யலாம், இது போல இதை செய்யலாம் அப்படின்னு. இன்னைக்கு ஒவ்வொரு விஷயங்கள் நாம் அரசிற்கு நம்முடைய கோரிக்கையை தெரிவிக்கின்றோம் என்றால் அதற்காக வேண்டி எப்படி இருக்க வேண்டும் என்பதும் ஒழுங்குமுறைகளையும் ரசூலுல்லாஹி அவருக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள் என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் விளங்க முடிகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வந்து அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.